ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேச போகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. இன்றையோட தேர்தல் முடிய போகுது. ஆமாம், கடைசி கட்ட ஏழாம் கட்ட இறுதி தேர்தல் இன்றையோட முடிய போகுது. யார் வந்து ஜெயிக்க போகிறான்றது வந்து இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே எக்ஸிட் போல் ரிப்போர்ட் வரப்போகுது. நம்ம எல்லாம் பார்த்துட்ருப்போம். உத்தரப்பிரதேஷ், இந்த உத்தரப்பிரதேசத்தில் யார் அதிக சீட்டுகள் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் சென்ட்ரல் மத்திய மத்தியிலே ஆட்சிக்கு வருவாங்கன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்பேற்பட்ட உத்தரப்பிரதேஷ் தேர்தல் யார் எண்பது சீட்டில் யார் அதிகமாக லீடு லீடு வரப்போகுது, இந்தியா கூட்டணி என்பது எப்படி வந்து அவங்க இது பண்ண போகிறாங்க, ஓவர்டேக் பண்ண போகிறாங்கன்றது நமக்கு தெரியல. ஆனால் இந்தியா கூட்டணின்றது பல கட்சிகள்லாம் இருபத்தஞ்சி கட்சி தலைவர் வைத்த ஒரு கூட்டணி. இது வந்து எப்படி தேரப்போகுதுன்றது நமக்கு சரியாக தெரியல. ஆனால் இந்திய பா என்டிஏவும் ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இந்தியாவும் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படிப்பட்டாலும் ஒரு எப்படி ஒரு இழுபறியில் வந்து ஒரு பெரும்பான்மை இல்லாத இது வந்தால் யார் ஆட்சிக்கு வருவா, இது மாதிரியான பல கேள்விகளுக்கு விட இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எக்ஸிட் போல் ரிசல்ட் விடுவாங்க. எப்படி இருந்தாலும் பிஜேபி மிரட்டி அவங்கள ஃபேவராக தான் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினர் வந்து எக்ஸிட் போலை நாங்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை, நாங்கள் தேர்தல் தான் பார்ப்போம்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் விட இன்றைக்கி தான் தெரியும் ஆறு மணிக்கு எக்ஸிட் போல் ரிசல்ட். ஸோ கருத்து கணிப்பு கருத்து திணிப்பு ரெண்டுமே இதில் இருக்குன்றாங்க. இது இதில் யார் ஃபேவராக வருவாங்கன்ற நம்ம ஆறு மணிக்கு பார்த்து சொல்லலாம் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது முத்து முத்து பிரகாஷ். பாய் பாய்.